தோடுடைய செவியன் விடையேறியே ஓர் தூவென் மதிசூடி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அகுதொரு கழுமலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது என்று கொண்டு வந்து மனை புகுந்து குலாபு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆசனத்திலிருத்தி அர்ச்சனை செய்தவன் உண்டி நாலு சுவைதிரத்தினில் ஆறு அண்டர்நாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்வித்திட்டாரே என்று சொல்கிறார். திருச்சிற்றம்பலம். அடியேன் siva rangfan, திருவாடுதுறை ஆதீன புலவர். தற்சமயம் திருப்பெருந்துறையிலே தொண்டு செய்து கொண்டிருக்கிறேன். திருவாடுதுறை ஆதீனத்தில் சைவ சமய வகுப்பு, பாடம் இவைகளையெல்லாம் கடந்த இருபது ஆண்டு காலமாக கேட்டு தெளிந்து நம்முடைய அருளாளர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அதே போல் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஒன்பது தொகையடியார்கள், இவர்களுடைய தொண்டு, அதாவது அளப்பரிய தொண்டு என்று சொல்கிறார்கள். எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் தொண்டு செய்து கொண்டே இருந்த காரணத்தினால் இந்த எழுபத்தி ரெண்டு பேரையும் தேடி இறைவன் வந்து நேரடியாக அழைத்து அவர்களை தன்னோடு இணைத்து கொண்டான். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், ஒன்பது தொகை, எழுபத்தி ரெண்டு பேரும் அவர்கள் இறந்தோ அல்லது அவர்களுடைய சமாதியோ அல்லது அவர்களுடைய இருப்பிடமோ எந்த இடத்திலும் இன்று வரை இல்லை. இது மிகப்பெரிய வரலாறு. காரணம், saivam தலைத்தோங்கியதற்கு மூல காரணமாக இருந்தவர்கள் இந்த பெருமக்கள் திருச்சிற்றம்பலம். அப்படி நான் கற்றுக்கொண்ட அந்த பாடத்திலிருந்து இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே தலையாயவர்களாக சொல்லப்படுகிற திருஞான சம்பந்தர், நாவுக்கரசர் என்று சொல்லப்படுகிற அப்பர், அதே போல கைலாயத்தில் இறைவனுடைய அணுக்கத்துண்டராக இருந்த சுந்தரமூர்த்தி நாயனார், பிற்காலத்திலே எட்டாம் நூற்றாண்டிலே வந்த மணிவாசக பெருமான், இந்த நால்வர் அவர்களுடைய தொண்டு மிகவும் அளப்பரிய தொண்டு. அதிலே முதல் முதலாக அவதரித்தவர் திருஞான சம்பந்த பெருமான். அவரை பல இடங்களிலே வல்லர் வள்ளல் பெருமான் முருகப்பெருமானுடைய அவதாரம் என்றே சொல்லுகிறார்.
அப்பேற்பட்ட இந்த சமணம் தலை தோங்கி மக்களெல்லாம் களப்பிரர்களாக ஆகப்பட்ட காலத்திலே இறைவனால் ஒரு அற்புதமான நெறிமுறைகளை சொல்வதற்காக சீர்காழியிலே அவதரித்தவர் ஞானசம்பந்த பெருமான். சிவபாத இருதயர் அவருடைய தந்தையார் பெயர். அவர் தினசரி பூஜை புனஸ்காரம் செய்யுகிற பொழுது நான்கு வயது குழந்தையாக இருக்கிற ஞானசம்பந்த பெருமானையும் உடன் அழைத்து கொண்டு போய் அந்த குளக்கரையிலே வைத்துவிட்டு குளத்திலே மூழ்கிற பொழுது தன் தந்தையை காணுமே என்று இந்த சின்ன குழந்தை அம்மா அம்மா அப்பா அம்மையே அப்பா அம்மையே அப்பா என்று கதறியது. இறைவன் அவர் அழுத அந்த அழுகுரலை கேட்டுக்கொண்டு கேட்க பொறுக்காமல் பார்வதி தேவியாரை அழைத்து தன்னுடைய முளைப்பாலை பொற்கிண்ணத்திலே கலந்து அவருக்கு ஊட்டினார்கள். சிவபாத இருதயர் குளித்துவிட்டு வெளியிலே வருகிற போது இந்த குழந்தையினுடைய கடைவாயிலே பால் வடிந்திருந்தது. யார் தந்த எச்சிப்பாலை உண்டா என்று அவர் ஓங்கி அடித்தார். குச்சியாலை ஓங்கி அடிக்கிற பொழுது இவர் வானத்தை நோக்கி கையை காட்டினார். அங்கே இறைவனும் இறைவியும் அந்த ரிஷப வாகனத்திலே இருப்பதை பார்த்து சின்ன குழந்தைக்கு இந்த காட்சி தந்த அற்புதத்தை கண்டு அவரும் அளவலாவிய அந்த பக்தியிலே மூழ்கி இந்த குழந்தையை ஊர் ஊராக தன் தோளிலே சுமந்து கொண்டு அந்த சின்ன வயதிலே பாடுகிறார். தோடுடைய செவியன் விடையேறியே ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று அந்த சீர்காழிக்கு கிட்டத்தட்ட நிறைய பேர்கள், அதில் ஒரு பேர் வந்து பிரம்மாபுரம் என்று சொல்லப்படுகிற அந்த பெம்மான் தான் எனக்கு இந்த பாலை கொடுத்தார்கள் என்று காட்டுகிறார். இவருடைய ஆற்றலை புரிந்து கொண்ட அவருடைய தந்தையார் இந்த நாடுகள் தோறும் இருக்கிற எல்லா சிவாலயங்களுக்கும் தோளிலே சுமந்து கொண்டு ஒவ்வொரு இடமாக போய்கொண்டிருக்கிறார். இவருடைய பாடல்களுக்கு வீணை மீட்டுவது, அதாவது யாழ் என்று சொல்லப்படுகிற அதை மீட்டுவதற்காக எருக்கத்தம்புலியூரில் இருக்கிற மதங்க சூடாமணி என்பவரும் அவருடைய கணவரும் அவரும் ஒரு பெரிய இசைவாணர். இரண்டு பேருமே அவர் பேரும் யாழ்ப்பாணர் தான்.
அந்த யாழ்ப்பாணர் என்று சொல்லப்படுகிற அவரும் அந்த மதங்க சூடாமணி இருவரும் இவருடைய பாடல்களுக்கு யாழ் வாசித்து கொண்டே போகிறார்கள். அப்படி போகிற பொழுது இந்த மதங்க சூடாமணியும் அந்த யாழ் வாசிக்கக்கூடிய அந்த யாழ்ப்பாணரும் தாழ்ந்த குலத்திலே பிறந்தவர்கள். இப்படி ஒவ்வொரு ஊராக போகிற பொழுது ஒரு பிராமணர் வீட்டிலே தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அப்படி தங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற போது ஞானசம்பந்த பெருமான் உண்மையை சொல்லிவிடுகிறார்கள். ஐயா, இவர்கள் இரண்டு பேரும் யாழ் வாசிக்கக்கூடிய யாழ்ப்பாணர் அந்த தாழ்ந்த குலத்திலே பிறந்தவர்கள். இவர்களையும் நீ உள்ளே அனுப்பது அனும அனுமதிப்பதாக இருந்தால் நான் இங்கே உணவு எடுத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். அவர் கொஞ்ச நேரம் யோசித்து விட்டு ஞானசம்பந்த பெருமான் சொல்வதற்கு மறுப்பு சொல்ல முடியுமா என்று அவரை அழைத்து அந்த இல்லம் யாருடையதோ அவர் தங்குற இடத்துல இந்த யாழ்ப்பாணரையும் இந்த மதங்க சூடாமணியும் தங்க வைத்து உணவு பரிமாறுகிறார்கள். உணவு பரிமாறுகிற போது அப்போது ஒரு சிவனடியாருக்கோ அல்லது ஒரு அதிதிக்கோ உணவளிக்கிற போது அதை இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணும் பண்ணணும் என்பது ஒன்று. அதை போலவே அது யார் உணவளிக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளமும் இல்லமும் அவர்களுடைய சந்ததியும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் அங்கே ஒரு பாடலை பாடுகிறார். இலை போட்டு விட்டாச்சு, பதார்த்தங்கள் எல்லாம் வைத்தாச்சு. எல்லாத்தையும் வைத்த பிறகு ஞானசம்பந்த பெருமான் அந்த சாதத்திலிருந்து ஒரு கவளத்தை எடுத்து அந்த இலையினுடைய இடது மூலையிலே வைக்கிறார். வைத்துவிட்டு அதுக்கு பின்னாலே பொருள் சொல்கிறேன். வைத்துவிட்டு அப்போது அந்த தண்ணீரை எடுத்து அந்த நீர் விழாவம் என்று சொல்வோமே, அந்த மாதிரி நீர் விழாவெல்லாம் விழாகிவிட்டு சொல்லுகிறார். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு பாலிக்கும் ஆறுகண்டு என்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே என்று சொல்லுகிறார். அடுத்த வரி, இந்த பாடலுடைய அர்த்தம் என்னவென்றால், அன்னம்பாலிப்பு செய்வதற்கு எத்தனையோ ஜென்மங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதாவது அதிதி அல்லது ஒரு சிவனடியாருக்கு அன்னம்பாலிப்பு செய்வதற்கு எத்தனையோ ஜென்மங்கள் புண்ணியம் செய்தவர்கள்தான் அந்த அன்னத்தை தர முடியும். அந்த அன்னத்தை அவர்கள் விரும்பி அந்த சிவனடியார்கள் ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அது இறைவனே அந்த அன்னத்தை ஏற்றுக்கொள்வதாக அர்த்தம். அதுக்காகத்தான் அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்கிறார். அந்த யாருக்கு கொடுக்கிறாரு? தில்லையில் இருக்கிற சிற்றம்பலமாக இருக்கிற அம்பலவாணனுக்கு தருகிற அந்த உணவாக அதை ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகிறார். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை, இந்த இந்த பூமியிலே இது போன்ற இந்த அன்னதானங்கள் நிறைந்து நடக்க வேண்டும், அதிதிகளுக்கு கொடுக்க வேண்டும், இதுபோல சிவனடியார்களுக்கு நீங்கள் அன்னம்பாலிப்பு செய்ய வேண்டும் என்று அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமி இந்த பொன்னம்பலத்தில் இருக்கிற இறைவனுக்கு தருகிறதாகவே நீங்கள் என்றென்றும் இந்த அன்னத்தை தர வேண்டும். பூமிசை என் அன்பு பாலிக்கும் மாறு கண்டு என்புற, என்னுடைய முழு மனதோடு இறைவனுக்கு அர்ப்பணம் செய்ததாக இந்த உணவை நான் எடுத்துக்கொள்கிறேன். இன்னும் அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு பாலிக்கும் மாறுகண்டு என்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவி, என்னும் எத்தனை பிறவி எடுத்தாலும் சிவனடியார்களுக்கு நீங்கள் அன்னம் பாலிக்க வேண்டும் என்கிறது. இதை சொல்லிவிட்டு அடுத்த வரி சொல்லுகிறார், கொண்டு வந்து மனை புகுந்து உலாபு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆசனத்திலிருத்தி அர்ச்சனை செய்தவன் உண்டி நாலு சுவைதிரத்தினில் ஆறு அண்டர்நாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்வித்திட்டாரே என்று சொல்லுகிறார். இந்த வரிக்குள்ளே இருக்கிற அர்த்தத்தை ஆயிரம் ஆயிரம் அற்புதங்களை இதுக்குள்ளே சொல்லுகிறார். அதாவது கொண்டு வந்து மனை புகுந்து, ஒரு சிவனடியாரை அழைத்து வீட்டுக்குள்ளே அழைத்து வந்து அவருக்கு குலாப பாதம் விளக்கினா இந்த பாத பூஜை செய்து, முதலிலே பாத பூஜை, சிவனடியார்கள் வீட்டுக்குள்ளே வருகிற போது பாத பூஜை செய்ய வேண்டும். பாத பூஜை செய்து அவர்களுக்கு அந்த பூவாலை அர்ச்சனை செய்து எல்லாம் பண்ணி வீட்டுக்குள்ளே அழைக்க வேண்டும். கொண்டு வந்து மனை புகுந்து, அந்த வீட்டுக்குள்ளே புகுகிற போது கொண்டு வந்து மனை புகுந்து குலாபு பாதம் விளக்கியே மண்டு காதலின், அதாவது அன்பு நிறைந்த அந்த உள்ளத்தோடு, அதாவது எல்லாம் மண்டு, அதாவது மண்டு என்பதற்கு இங்க என்னன்னா உள்ளம் நிறைந்துன்னு அர்த்தம். இந்த வீடெல்லாம் மண்டி கிடக்குறாங்க, எல்லாம் புல்லு மண்டி கிடக்கு, இங்கெல்லாம் இது கிடக்குன்னு சொல்றோமே, அந்த மண்டுக்கு அர்த்தம் என்னவென்றால் நிறைந்து, உள்ளமெல்லாம் நிறைந்திருக்கிற அந்த அன்போடு மண்டு காதலின் என்கிறது அந்த உள்ள அன்பு, உள்ளன்போடு மண்டு காதலின் ஆசனத்தில் இருந்து இது போல இருக்கையிலே அமர்த்தி ஆசனத்தில் இருந்து அவர்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். எப்படின்னா இந்த அன்னம்பாலிப்பு செய்கிற போது மகேஸ்வர பூஜைன்னு சொல்வார்கள். எப்படி என்று சொன்னால், ஒரு சிவனடியாரை உட்கார வைத்து அவருக்கு முதலிலே இலையை வைக்க வேண்டும். இலையிலே அன்னம் பாலிக்க அந்த இலையெல்லாம் வைத்த பிறகு வெற்றலை பாக்கு வைக்க வேண்டும். அதிலே பணம் ஒரு ரூபாயோ எவ்வளவோ ஒரு நாணயத்தை வைக்க வேண்டும். வைத்து அவர்களுடைய முதலிலே தலையிலே அந்த மலரை வைக்க வேண்டும். அடுத்து இடது தோள் வலது தோள் இரண்டிலையுமே அந்த பூ பூவை வைத்து புஷ்பத்தை இது பண்ணி இந்த கவலம் உணவு இருக்கு பார்த்தீங்களா, இந்த உணவிலே கை வைப்பதற்கு முன்னாலே அவர்களுடைய பாதத்திலே விழுந்து வணங்கி அவர்களிடத்திலே திருநீர் பெற்று கொண்ட பிறகு அன்னம்பாலிப்பு செய்ய வேண்டும் என்கிறது அந்த மகேஸ்வர பூஜையினுடைய தத்துவம். அப்படி இவருடைய இலையிலே வைச்சாச்சு. அதெல்லாம் பண்ணி மண்டு காதலின் ஆசனத்தில் இருத்தி அர்ச்சனை செய்த பின், இந்த அர்ச்சனை என்பதற்கு இவ்வளவு வேலை இருக்கு. உண்டி நாலு என்று சொல்லுகிறார்.
உண்ணுகிற விதம் நாலு. அதை உண்டினா உணவு. உணவு எப்படி நாலுனா, முதல்ல அள்ளி பருகுதல் ஒன்று, தின்னுதல் ரெண்டு, நக்குதல் மூணு, கடித்தல் நாலு. இந்த அதுதான் உண்டி நாலு என்று சொல்லுகிறது. உணவுக்கு வந்து சோத்தை அள்ளி திங்கிறோம், அல்லது பருகிறது என்பது தண்ணீராக இருக்கலாம், அல்லது மோராக இருக்கலாம், ஏதாவது பருகுதல். அடுத்தது நக்குதல். நக்குதல் என்பது பாயசமாக இருக்கலாம் அல்லது ஊறுகாயாக இருக்கலாம். கடித்தல் என்கிறது ஒரு அப்பளமாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதோ ஒரு பதார்த்தம். இந்த நாலு விதமான உணவுகளை பதார்த்தம் அந்த இலையில இருக்கு. உண்டி நாலு, நாலு விதம். ஆனால் அந்த நாலும் அறுசுவையாக இருக்கிறது. உண்டி சுவை தரத்தினில் ஆறு, ஆறு சுவை என்று சொல்கிறோமே, இனிப்பு, புளிப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்பு என்று சொல்லப்படுகிற ஆறு விதமான சுவையோடு உண்டி நாலு, சுவை தரத்தினில் ஆறு. அண்டர் நாயகர், அண்டர்னா அளவிட முடியாத அன்பு இருக்கிற அந்த அண்டர் நாயகர் தொண்டரிச்சையில், அதாவது தான் தொண்டு செய்கிற அந்த மனப்பாங்கு, முழுமையாக தொண்டு செய்கிற அந்த மனப்பாங்கோடு தொண்டரிச்சையில் என்ன அண்டர் நாயகர் தொண்டரிச்சையில் அமுது செய்வித்திட்டாரே, இந்த அடியாருக்கு அந்த உணவை சமர்ப்பித்தாரே என்று சொல்லி அந்த உணவை ஞானசம்பந்த பெருமான் சாப்பிடுகிறார். கூட வந்திருக்கிற மதகஜ சூடாமணி, அதை மாதிரி திருநீலகண்ட யாழ்ப்பாணர் எல்லாருமே அதிலிருந்து உணவருக்கையை சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு வாழ்த்து செய்தி சொல்லுகிறார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல் அகுதுரு கழுமலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே என்று சொல்லுகிறார். இந்த உணவளித்த நீங்கள் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். வைகளும், வைகள் என்பது வைகம், வையகம் பூராவும் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, உங்களுக்கு எந்த காலத்திலும் இந்த உணவுக்கு பஞ்சம் ஏற்படாது. கண்ணில் நல்லகுதுரு, உங்கள் கண்போல் காத்து கொண்டிருக்கிற உங்களுடைய மனைவி கண்ணில் நல்லகுதுரு கழு மலர் வள நகர் பெண்ணின் நல்லாளோடு, இந்த குடும்பம் வளர்ந்து வருவதற்கு மூல காரணமாக இருக்கிற உன்னுடைய மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது. ஒரு அதிதிக்கோ ஒரு சிவனடியார்களுக்கோ உணவு பருகாருக போது இரண்டு பேரும் சேர்ந்து அந்த அன்போடு அந்த உணவை பரிமாற வேண்டும். அப்படி பரிமாறினால்தான் அந்த பலன் முழுசாக அவர்களுக்கு கிடைக்கும். அதை ஞானசம்பந்த பெருமான் அற்புதமாக அந்த இடத்தில் பதிவு செய்கிறார். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல அகுதுரு கழுமலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்தது என்று வாழ்த்து சொல்லி அவர்களுக்கு திருநீர் காப்பு அணித்து விட்டு அந்த வீட்டிலிருந்து விடைபெறுகிறார். இதுதான் ஒவ்வொரு சிவனடியாரும் எந்த வீட்டுக்கு உணவருந்த சென்றாலும் அவர்களுக்கு நான் சொன்ன முறைப்படி முதலில் அழைத்து பாத பூஜை செய்து உள்ளே அழைத்து சென்று உட்கார வைத்து அந்த மனையில் உட்கார வைத்து அதுபோல அர்ச்சனை எல்லாம் செய்த பின்னாலே தான் உணவு கொடுக்க வேண்டும். அந்த உணவு இடது பக்கத்திலே வைத்திருப்பது முதல் கவலம். அன்னம், இந்த உடலானது அன்னமய கோஷம் என்று சொல்வார்கள். இந்த உடல் வந்து முதலிலே தாய்ப்பாலுக்கு அடுத்து நமக்கு முதலிலே சோறு ஊட்டுகிற பெரிய விழா நம்முடைய இந்து சமயத்தில் இருக்கிற ஒரு பெரிய சடங்கு. அது குழந்தைக்கு அன்னைக்கு சோறு ஊட்டுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்றைக்கு ஊட்டப்படுகிற அந்த சோறானது இறைவன் அன்றைக்கு நமக்கு தந்திருக்கிற அந்த உணவாது நமது கடைசி காலம் வரை அந்த உணவு நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீ தந்த உணவை உனக்கே சமர்ப்பணம் செய்கிறேன் என்று சொல்லி அந்த மூலையிலே வைத்து விட்டு அவருக்காக ஒரு கவலத்தை எடுத்து இறைவனுக்கு வைத்து விட்டு நாம் உணவருந்தி எல்லாமே. இப்போ அதிதி என்று சொன்னால் இப்போ ஒரு அன்னம்பாளிக்கு போகிறோம், அங்கே இந்த இலையில எதுக்குமே இருக்கக்கூடாது. நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் சொன்னார், ஏன் இதை மட்டும் நீங்கள் தொடாமல் வைத்திருக்கிறீர்கள், ஏன் அது உங்களுக்கு பிடிக்கவில்லையா என்று. பிடிக்குது பிடிக்கலை என்பதெல்லாம் அது கணக்கா அல்ல. இது மொத்தமாக நாம் அந்த இலையை வந்து சுத்தம் செய்து எல்லாம் மடித்து விட்டு அந்த ஒரு கவலை அந்த அந்த சாதத்தை அந்த இலையின் நடுவிலே வைத்து அதை மூடி ஏதோ ஒரு பறவைக்கோ அல்லது ஜீவராசிகளுக்கோ அது பயன்பட வேண்டும், அந்த அந்த இறைவனுக்கு தருகிற அந்த உணவானது சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஒரு கவலத்தையும் அந்த இலையிலே வைத்து மூடி நாம் பெரும்பாலும் திருச்சிற்றம்பலம் பெரும்பாலும் இந்த சிவனடியார்களுக்கு உள்ள அந்த இலையை அவர்கள் எடுத்தால் அது வந்து மிகப்பெரிய கோடி புண்ணியம். அது அதற்காக விரும்பி எடுப்பார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா கரூர் பக்கத்தில் நெரூர் ஒரு ஊர் இருக்குது. அங்கே சதாசிவ பிரமேந்திரால்னு ஒருத்தர் ஜீவசமாதி இருக்கு. அங்கே அன்னம்பாளிப்பு இதே போல் நடக்கும். எல்லா மகேஸ்வர பூஜையும் முடியும். முடிஞ்ச பிறகு அங்கே வந்து எப்படின்னா இலை எடுக்க மாட்டார்கள். இப்போ சாப்பிட்டோம்னா அந்த சாப்பிட்ட இலை அப்படியே இருக்கும், அப்படியே வைத்துட்டு போயிடுவாங்க. அங்கே இருக்கிற சிவனடியார்கள் எவ்வளோ பேர் வர்றாங்களோ அவ்வளோ பேரும் அந்த இலையிலே அப்படியே உருண்டு போய் அந்த கடைசியில் எந்திரிச்சு அதுக்கப்புறம் போய் நீராடி விட்டு மறுபடி வர வருவாள். ஏன்னா அந்த சதாசிவ பிரமேந்திராங்கிற அந்த ஜீவசமாதி அடைந்திருக்கிற அந்த மகான் அந்த இலையிலே உட்கார்ந்து சாப்பிட்டதாக அர்த்தம். அதுக்காக இலையை மூட மாட்டார்கள். ஆனால் சிவனடியாக இருக்கிற நாம வந்து இலையை மூடி வைக்க வேண்டும். மூடி வைத்து விட்டு அதுக்கு சமர்ப்பணம் செய்து விட்டு அந்த அன்னம்பாளிப்பை முடித்து கொள்ள வேண்டும். இதுதான் அன்னம்பாளிப்புக்கு இருக்கிற மிகப்பெரிய தத்துவம். இதைத்தான் எங்களுடைய குருமடகா குருமகா சன்னிதானம், எந்த இடத்தில் நீங்கள் உணவெடுக்க போனாலும் இந்த பாடலை நீங்கள் பாட வேண்டும். இப்படி அவர்களுக்கு வந்து ஆறுதல் சொல்ல வேண்டும், அவர்களை வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு பாடம் சொல்லி தந்திருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த இனிய வாய்ப்பிலே சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் சிவம் இல்லையெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திருதேவாரமும் திருவாசகமும் உய்வரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே என்று சொல்லி இந்த அருமையான செய்தியை சொல்வதற்கு வாய்ப்பளித்த செயல் வடிவம் தந்த orunazhikai சேனலுக்கும் எம்முடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி, எங்களுடைய அருட்பெரும் ஜோதியார் என்பது ஜோதி என்று சொல்லப்படுகிற இந்த செவ்வந்தி விநாயகருடைய ஆலயம் மிக விரைவிலே குடமுழுக்கு காணுவதற்கு எல்லா வளங்களும் இந்த செய்தியின் மூலமாக அருள வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.